அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கவிதா ராஜேந்திரன். என் பதிவு எண் நானூற்றி இருபத்தி அஞ்சு. குலதெய்வ பாட்டு, அருள்மிகு சிவந்தி விநாயகர் பாடல். பால கணபதியே பாரெங்கும் வீற்றிருந்த பாலகரும் முதலில் பாடி தொழுது, மூல கணபதியே முக்கோணர் புத்திரனே கோல வடிவனே கும்பிட்டோம் முதல் வணக்கம். சிவந்தி விநாயகர் சேவடி போற்றி போற்றி, சிவந்தி விநாயகர் சேவடி போற்றி போற்றி. பக்தி கணபதியே ப பரவினம் உன் பெருமை, சக்தி தந்தைமையை தரலம் காத்திடுவாய். தம்பிக்கு வள்ளி தாரமையை தந்தவரே கும்பிட்டம் எங்க குலதெய்வமே போற்றி. சிவந்தி விநாயகர் திருப்பாதம் போற்றி போற்றி, சிவந்தி விநாயகர் திருப்பாதம் போற்றி போற்றி. வீர கணபதியே வெற்றிக்கு வித்தானே, ஈரமிக கொண்டேனே எங்களை காத்தருள்வாய். கஜமுகசூரனே கருணை பாலியுண்ட நிஜமாய் மூஞ்சுராய் நிலைத்திருக்க வைத்தானே. சிவந்தி விநாயக செங்குன் போற்றி போற்றி, சிவந்தி விநாயக செங்கமலர்ந்தாள் போற்றி போற்றி. சக்தியாய் உருவான சக்தி விநாயகரே பக்தியாய் பணிவோரின் பாவமெல்லாம் தீர்ப்பவரே. சித்தி புத்தி நாயகரே சேவடி போற்றுகின்றேன், சுத்தி வருபவருக்கு சூழ்ந்த காப்பவரே. சிவந்தி விநாயகரே சிவனேரே போற்றி போற்றி, சிவந்தி விநாயகரே சிவனடி போற்றி போற்றி. சிவந்தி விநாயகரே கும்மி பாட்டு. தானானே தன்னானே தானானே தன்னானே தன்னானே தானானே தன்னானே தன்னானே தன்னானே. சிவந்தி விநாயகர செந்தில் நாதன் அண்ணனே உவந்தே வரங்கள் கொடுப்பாய், உன்னை பணிகின்றோமே. எங்க குலதெய்வம் இருக்கிறாய், எங்களுக்கு மங்களம் தந்தருளி மகிழ்ப்பாய் எங்களையே. எங்கள் குலதெய்வமாய் இருக்கிறாய், எங்களுக்கு மங்களம் தந்தருளி மகிழ்ப்பாய் எங்களையே. கோட்டை நெடுவயலில் கோயில் கொண்ட பிள்ளையா, பட்டு பாட்டெடுத்து பாடுகிறோம் பாசமுடன் பாருமையா. கோட்டை நெடுவாசலில் வயலிலே கோயில் கொண்ட பிள்ளையா, பாட்டெடுத்து பாடுகிறோம் பாசமுள்ள பாருமையா.
ஆமலூரார் கூடி வந்தோம் ஆண்டுதோறும் தையிலே, ஆனைமுகம் தோணுக்கு அபிஷேகம் பண்ணமே. ஆமலூரார் கூடி வந்தோம் ஆண்டுதோறும் தையிலே, ஆனைமுகம் தேனுக்கு அபிஷேகம் பண்ணேமே. ஆதிசைவ அருவியூர் ஆனந்த வாழவே, அருள் தந்து காப்பாயே ஆண்டி நிர்மை உன்னையே. ஆதிசைவ அறிவியூரார் ஆனந்தமாய் வாழவே, அருள் தந்து காப்பாயே ஆண்டினே உன்னையே. தானானே தன்னானே தானான தன்னானே தானானே தன்னானே. சிவந்தி விநாயகர செந்தில் நாதன் அண்ணனே, சிவந்த வரம் உவ உவந்த வரம் கொடுப்பாய் உன்னை பணிந்தோமே. கும்மி பாட்டு. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோமையே கும்மி கொட்டுங்கடி, எட்டு திசையும் என்று நல்லவர்கள் ஈடு எடுத்து கும்மி கொட்டுங்கடி. கோட்டை நெடிவேல் வந்தோம் வந்து நம்ம குலதெய்வமே காட்சி தந்து, முன்னோர்கள் பின்னோர்கள் எல்லோருக்கும் முன் வந்து அருள்வார் சிவந்தி விநாதன். கோட்டை நெடிவை வந்திருந்து நம்ம குலதெய்வமே காட்சி தந்து, முன்னும் முன்னோர்கள் பின்னோர்கள் எல்லோருக்கும் முன் வந்து அருள்வார் சிவந்திநாதன். தின தினம் சிவந்தி விநாயகரை மனமைத்து மனையினில் போற்றி செய்தோம் உணவு உடை உறைவிடம் த தான் அளிப்பார். உண்மை இது நம் கண்ட உண்மை. அமலொரு குலதெய்வமா ஆண்டினின் யாரையும் காத்திடுவார். சோமங்கள் பெற்றிட வேண்டுமெனில் சிவந்தி விநாயகர் தான் தொழுவிமின். நூற்றாண்டு காலமாய் போற்று வரும் பாராளும் சிவந்திநாதன். ஊராண்டு நாமும் உயர்ந்து நின்றால் பாராண்டு ப பரிசினிலே தந்து தந்தருள்வார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, எட்டு திசையும் என்று ந நல்லவர்கள் ஈடு கும்மி கொட்டுங்கடி. கோட்டை நெறிவை வந்தமைந்து நம்ம குலதெய்வமே காட்சி தந்து, முன்னோர்கள் பின்னோர்கள் எல்லோருக்கும் முன் வந்து அழுவ சிவந்திநாதன். நன்றி, வணக்கம்.